விடப்பா யாரை காண சாமிய கண்டா சுவாமியே ஆ, ஏத்து.
சாமியை காண மோட்சம் கிட்டும். சரமையப்பா
ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா சரணமப்பா ஆ, சொல்லுங்க அவங்க சுவாமி சொல்லுப்பா சுவாமியே ஆ.
சரமையப்பா சரமையப்பா ஐயப்பா ஐயப்பா
ஆ, இன்னொரு அ, கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டு வா பையன் பிடி. இன்னும் இன்னும் வரல கூட்டம் சுவாமியப்பா சரணமப்பா வரணமப்பா வந்தோமப்பா எங்குருநாதா சத்குருநாதா அது பைய பிடிங்க கொஞ்சம் வா, நீ வா.
ஐயப்பா. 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 ஐயப்பா.
சுவாமியப்பா சரணமப்பா வரணமப்பா சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா எங்குருநாதா சத்குருநாதா சாந்த ஸ்வரூபா சுவாமியே
சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
வாங்க போடுங்க சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா வரணமப்பா வந்தோமப்பா அப்பாயப்பா
ஐயப்பா. சாமி. ஐயப்பா. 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 ஐயப்பா.
சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா மரணமப்பா வந்தோமப்பா காப்பாயப்பா எங்குருநாதா சத்குருநாதா சாந்த ஸ்வரூபா சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா வரணமப்பா வந்தோமப்பா அப்பாயப்பா சுவாமி மாறே ஐயப்ப மாறே சுவாமியப்பா சரணமப்பா வரணமப்பா வந்தோமப்பா அப்பாயப்பா சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா சுவாமியே
ஐயப்பா. சாமி. ஐயப்பா. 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 ஐயப்பா.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
ஐயப்போ சுவாமியே.
ஐயப்போ. சுவாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா. சரணமப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
திருக்கையா சுவாமியே.
ஐயப்போ
ஐயப்போ. சுவாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா
ஐயப்பா உட்காரு, உட்காரு, உட்காரு.
ஐயப்பா
இப்படி உட்காரு. ஐயப்பன் பார்த்தாங்க. சுவாமியே. ஐயப்போ. சுவாமியப்பா.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சுவாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ரோமப்பா.
அப்பாயப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சுவாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ரோமப்பா.
அப்பாயப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சுவாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ரோமப்பா.
அப்பாயப்பா.
ஐயப்பா.
என்று சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சுவாமியப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
வச்சு போனா நீ இல்லை, வீடா வந்து காசு வாங்கி.